ஆண்டவரே பரிசுத்தரே, நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நேரத்திலுமாக ஆண்டவரே அநேக ஜனங்கள் இன்றைக்கு பலவீனமாக இருக்கிறார்கள் ஏசப்பா. இந்த நேரத்திலுமாக உம்முடைய பலத்த கரத்திலே நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. தகப்பனே, நீரே இவர்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. தகப்பனே, உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்கிறவர் நீங்க ஆண்டவரே. தகப்பனே, இன்றைக்கு ஆண்டவரே யாருடைய சரீரத்திலே அந்த எலும்புகள் உலர்ந்து போய் இருக்கிறதோ, பலவீனமாக இருக்கிறதோ, சோர்வாக இருக்கிறதோ ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய அந்த பரிசுத்தமான இரத்தம் ஆண்டவரே, அந்த சிந்திய அந்த கரம், அந்த வல்லமை உள்ள கரம் ஆண்டவரே அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வைக்கப்படட்டும் ஆண்டவரே. அந்த கல்வாரி மலையிலே நீர் ரத்தம் சிந்திருக்கிறீங்க ராஜா. உம்முடைய கரங்களிலே அந்த தழும்புகள் இருக்கிறது ஆண்டவரே. அந்த தழும்புள்ள அந்த வல்லமையான கரத்தினால் ஆண்டவரே இந்த பலவீனமாக இருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க தொடும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. தகப்பனே, உம்முடைய பரிசுத்தமான இரத்தம் ஆண்டவரே, அந்த கல்வாரி மலையிலே நீர் சிந்திய அந்த வல்லமையான இரத்தமானது, அந்த பரிசுத்தமான இரத்தமானது ஆண்டவரே ஒவ்வொரு பலவீனர்களுடைய சரீரங்களிலும் ஆண்டவரே ஒரு வல்லமையாய் ஊடுருவி பாயட்டும் ஏசப்பா. ஆண்டவரே, சோர்ந்து போய் கிடக்கிற, பலவீனமாய் இருக்கிற, அந்த உலர்ந்து போய் இருக்கிற அந்த எலும்புகள் அனைத்தும் உயிர் பெறட்டும் இயேசுவின் நாமத்தினால தகப்பனே. இப்பொழுதே ஆண்டவரே பலவீனமாக இருக்கிற ஒவ்வொருவரையும் என் தேவன் தொடும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய சரீரத்திலே அப்பா உம்முடைய பரிசுத்தமான இரத்தம் பாயட்டும் ஆண்டவரே. ஒரு வல்லமை உண்டாகட்டும் ஆண்டவரே, ஒரு ஆரோக்கியம் உண்டாகட்டும் ஆண்டவரே. கழுகுகளை போல் ஆண்டவரே செட்டை அடித்து பறக்கும்படியாக ஒரு விசேஷித்த வல்லமை அவர்களுக்குள்ளே உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால தகப்பனே. ஆண்டவரே, நீங்க உதவி செய்ய போற கிருபைக்காய் உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, பலவீனமாக இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய வல்லமை பாயட்டும் ஆண்டவரே. உம்முடைய அபிஷேக வல்லமை, உம்முடைய தேவ பிரசன்னத்தினால் அவர்களை நிரப்புங்க. சரீரத்துக்கு ஆரோக்கியம் உண்டாகட்டும், ஒரு புது பலன் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. சரீரங்கள் ஆண்டவரே செயல் இழக்கப்பட்ட உறுப்புகள் அனைத்தும், நாடி நரம்பு எலும்பு தசைகள் எல்லாம் ஆண்டவரே உயிர் பெறட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஒரு மாற்றம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, செயல்படாமல் இருக்கிற அனைத்து உறுப்புகளும் ஆண்டவரே செயல்படட்டும். உம்முடைய நாமம் மகிமை படட்டும் இயேசுவின் நாமத்தினால. அற்புதம் செய்கிறவரே ஆண்டவரே, நீர் ஒருவராயிருந்து ஆயிரம் அற்புதங்கள் செய்கிறவர் அப்பா. உம்மால் கூடும் ஆண்டவரே, உம்மால் கூடுமே சப்பா. நீங்க இன்றைக்கு தொடுங்க ஆண்டவரே, ஒவ்வொரு பலவீனரையும் நீங்க தொடுங்க சப்பா. ஒவ்வொரு பலவீனருடைய சரீரமும் ஆண்டவரே ஒரு புதிய மாற்றம் உண்டாகட்டும் ஆண்டவரே, ஒரு புது மாற்றம் உண்டாகட்டும். இப்பொழுதே கர்த்தருடைய இரத்தம் ஆண்டவரே அவர்களை சுத்திகரிக்கட்டும் ஏசப்பா. ஆமா ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தமான இரத்தம் ஆண்டவரே அது வல்லமையானது. இயேசுவின் இரத்தமே ஜெயம் ஆண்டவரே. இப்பொழுது நீர் அவர்களுக்கு சுகத்தை கொடுப்பீராக இயேசுவின் நாமத்தினால. என் அன்பு தகப்பனே, நீரே அவர்களை வழி நடத்துங்க, அவர்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நேரத்திலுமாக அவர்களை முற்றிலுமாக ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவர். உம்முடைய கரத்திலே, உம்முடைய கரம் ஒருபோதும் குறுகி போகவில்லை ஆண்டவரே. அது வல்லமையானது ஆண்டவரே, அது பராக்கிரமமானது ஆண்டவரே. தகப்பனே, உமக்கு நன்றி இயேசப்பா. உம்முடைய கரம் அவர்களை வழிநடத்த போற கிருபைக்காய் நன்றி செலுத்தி இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.